வணக்கம் தோழர்களே. இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மேற்கு வங்கத்துல மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு. இந்த கலவரத்துக்கு காரணம் இஸ்லாமியர்களை போல உள்ள நுழைஞ்சு பல உள்ளடி வேலைகளை பாஜகவினர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான கலவரம் போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில ஒரு கிராமத்துக்குள்ள நுழைஞ்சு இஸ்லாமியர்கள் வேஷத்தோட கிராமத்துக்குள்ள நுழைஞ்சு அங்க கலவரம் செய்ய முயன்ற ரெண்டு இளைஞர்களை புடிச்சு உட்கார வச்சு விசாரிச்சா அவன் இந்து, அவன் பாஜக காரன், சிக்கி சீரழிஞ்சிருக்கான். கையில ஆதாரத்தோட அவனை புடிச்சு வீடியோ எடுத்து காவல்துறையை வர சொல்லி அவனை ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை அந்த பகுதியில உருவாக்கி இருக்கு. இந்தியாவுல பல மாநிலங்கள்ல இந்த ஆண்டு இந்த ஆண்டு இறுதிக்குள்ள தேர்தல் நடக்க போகுது, சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல்ல எப்படியாவது இந்த மாநிலங்கள்ல கால் பதிக்கணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்தோடு கலவரத்தை தூண்டி இந்தியா முழுதும் பெரும் சேதத்தை பாஜக விளைவித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியா தான் இஸ்லாமியர்கள் வேஷத்துல அங்கங்க உள்ள நுழைஞ்சு கலவரத்தை தூண்டுகிற வேலையை செய்யறாங்க. இது இவங்களுக்கு புதுசானா இல்லை. உங்களுக்கு நல்லா ஞாபகப்படுத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதை நான் முழு வீடியோவாவே போட்டிருக்கேன், அல்லது நீங்க செய்தியா படிச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ராஜஸ்தான் உதயபூர் மாவட்டத்துல ஒரு டெய்லர் படுகொலை செய்யப்பட்டார். எதுக்காக? நுபூர் சர்மா என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பெர்சன், அவ யாரு? செய்தி தொடர்பாளரா இருக்கக்கூடிய ஒரு அரைவே கட்டு சங்கி அந்த பொம்பளை. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, ஒரு வீடியோ, ஒரு டிவி நிகழ்ச்சியில, விவாத நிகழ்ச்சியில முகமது நபி குறித்து கேவலமான ஒரு வார்த்தையை விட்டு பெரிய சர்ச்சையாகி உலக நாடுகள் முழுதும் பிரச்சனையாகி பல நாடுகள் இந்திய பொருள்களை புறக்கணிச்சு இஸ்லாமிய நாடுகள் பெரிய பே இதாயிருச்சு. அந்த அம்மாவை அமைதியா பாதுகாப்பா ஓரங்கட்டி வச்சிருந்தான். உலக நாடுகள்ல ஒரு பயங்கரவாதத்தை தூண்டுற ஒரு மிகப்பெரிய ஒரு சூழலை, ஒரு இந்தியாவை டார்கெட் பண்ற சூழலை நம்மள மாதிரி ஆளுக வந்திருந்தா தூக்குலயே ஏத்திருப்பான். ஆனா நுபுர் சர்மாவை பத்திரமா பாதுகாத்து இந்த சங்கி கும்பல். அந்த சமயத்துல நுபுர் சர்மாவுக்கு சப்போர்ட்டா ஒரு கன்னையா லால் என்கிற ஒரு ஒரு டெய்லர் நுபுர் சர்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு செய்தியை ஊடகத்துல போடுறாரு. ஊடகம்னா சமூக வலைத்தளங்கள்ல போட்டு விடுறாரு, நான் அவருக்கு சப்போர்ட்டா நிப்பேன் அப்படின்னு. இது ஒரு பிரச்சனையா அந்த ஊருக்குள்ள மாறுது. இஸ்லாமியர்கள் எதுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல ஒரு நாள் அவர் கடைக்கு, டெய்லர் கடைக்கு துணி தைக்க வர்ற மாதிரி வந்த ரெண்டு இஸ்லாமியர்கள் அவர் கொல்றாங்க, படுகொலை செய்யறாங்க. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. என்னங்க இஸ்லாமியர்கள் இப்படி கொன்னுட்டாங்களேன்னு இந்தியா முழுவதும் இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் கடும் கண்டனத்தை தெரிவித்தாங்க. இஸ்லாம் வந்து நமக்கு அன்பை போதிக்கிற மதம், இப்படி எல்லாம் கொலை பண்ண சொல்லல அப்படின்னு கடுமையான எதிர்வினையாற்றுறாங்க இஸ்லாமிய இயக்கங்கள்லாம். கடைசியில அந்த ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய முதல்வர் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிடுறார். என்ன, இந்த கன்னையாலால் இருக்கார் இல்லையா, இந்து இந்துத்துவாவுக்கு சப்போர்ட் பண்றவரு, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற இந்த கன்னையாலால கொன்ன அந்த ரெண்டு இஸ்லாமியர்கள் யார் தெரியுமா? பாஜகவின் சிறுபான்மை பிரிவினர்.
யாரு? பாஜகவுடைய சிறுபான்மை பிரிவினராக இருந்து செயல்படக்கூடியவங்க. அவங்க முக்கிய தலைவர்களோட எடுத்த போட்டோஸ் எல்லாத்தையும் மொத்தமா வெளியிட்டு அதிர்ச்சியை உண்டாக்குனாரு அந்த மாநிலத்தினுடைய காங்கிரஸ் முதல்வராக இருந்தவர். இப்போ இந்தியாவே அதிர்ந்து போச்சு. இதுக்கெல்லாம் ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுதா? அப்ப அந்த மாநிலத்துல அந்த சமயத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருந்தது. அதாவது ராஜஸ்தான் மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருந்த காலத்துல இந்த கொலை நடக்குது. அப்ப இந்த கொலையை தூக்கி இஸ்லாமியர்கள் மேல போடுறாங்க. ஆனா செஞ்சது யாரு? சங்கிகளோட இருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவுல இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சங்கிகள் அந்த கொலையை செஞ்சது பாஜகக்காக. இப்ப பேர் என்னவா மாறும்? இஸ்லாமியர் கொலைகாரர்கள் அப்படின்னு மாறுச்சு. அப்புறம் முதலமைச்சர் அதை போட்டு உடைச்ச பிறகுதான் இந்தியா அதிர்ச்சியாச்சு. என்னடா அது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நீங்களே கொன்னுட்டு பழைய தூக்கி இஸ்லாமியர்கள் மீத போட்டு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணி அதை ஓட்டா மாத்துறதுக்கு கேடுகட்டத்தனத்தை பண்ணிட்டு இருக்கீங்களான்னு ஊரே காரி துப்புச்சு. இது முதல் தடவை நடக்குதா? இல்லை. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லவா? ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் இனப்படுகொலை ஞாபகம் இருக்குங்களா? அங்க ரயில எரிக்கிறாங்க. கோத்ரான்ற ரயில் எரிக்க, கோத்ரா ரயில் நிலையத்துல சபர்மதி ரயில் வந்து எரிக்கப்படுது. இந்த சபர்மதி ரயிலுக்குள்ள செத்தவன் பூரா கரசேவர்கள். ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களை எரிச்சிட்டாங்கன்னு ஒரு பரப்புரை பிரச்சாரம் பண்ணான். அங்க ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க நாலே பேர் தான். மத்த அவங்களோடு சேர்ந்து செத்தவங்க பெரும்பான்மை பொதுமக்களா இருந்தாங்க. டிராவல் பண்ணிட்டு போற பொதுமக்களா இருந்தாங்க. அதுக்குள்ள ஒரு ராணுவ வீரர் இருந்தாரு, ராணுவ வீரருடைய நண்பர் ஒருத்தர் இருந்தாரு. அவங்க தான் இந்த உண்மையெல்லாம் தெகல்காக்கு சொல்றாங்க. அப்ப செத்த எல்லாரும் ராமர் கோயிலுக்கு போயிட்டு வரல. ரெண்டாவது, தடயவியல் ஆய்வு ஒரு அறிக்கையை வெளியிடுது. அரசாங்கத்துடைய தடயவியல் ஆய்வின் மூலமா ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. இங்க நெருப்பு வெளியில இருந்து பத்தல, உள்ள இருந்து பத்த வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதான் தடவியல் ஆய்வு கொடுத்தது. அப்ப இதுக்குள்ள ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுதா? கைது செய்யப்பட்டவர்கள் அத்தனை பேர் அந்த இடத்துல இல்லாத வெளியூர்காரங்க, அத்தனை பேர் இஸ்லாமிய தலைவர்கள். இந்த கைதுக்கு பிறகு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. எதுக்காக? இந்த சபர்மதி ட்ரெயின்ல இந்த கோத்ரா ரயில் நிலையத்துல எரிச்சதுனால. இது யாரடா எரிச்சானா பாஜக காரன் எரிக்கிறான். பாஜக காரனுடைய எம்எல்ஏ, கோத்ரா எம்எல்ஏ எரிக்கிறான். அவன் தான் இந்த பிளானே போடுறான். இதுக்கு முன்னாடியே ஆயுதங்களை தயார் பண்ணி வச்சுக்கிறான். யாரு? பஜ்ரங் தள் என்கிற பாஜகவினுடைய அடியாள் அமைப்பு தயார் பண்ணி வச்சுக்கிறான். இது எல்லாம் தெகல்கா ரிப்போர்ட்டாவே கையில கொடுத்துருக்காங்க. நான் புத்தகம் வச்சிருக்கேன், வாங்கி படிங்க. ஐம்பத்தொன்பது இந்துக்களை கொன்று, ஐம்பத்தொன்பது இந்துக்களை எரித்து கொன்று ஓட்டு பொறுக்கி தங்களை அதிகாரத்தில் நிலைநிறுத்திக் கொள்வதற்காக குஜராத்தில் ஒரு இனப்படுகொலையை தூண்டுவதற்கு ஒரு கருவியாக இந்துக்களை கொன்று அயோக்கியத்தனத்தை செய்தது பாஜக. ராஜஸ்தான்ல ஒரு இந்து டெய்லரை கொண்டது பாஜக. குஜராத்ல ஐம்பத்தொன்பது இந்துக்களை கொன்றது பாஜக கும்பல். இப்ப புரியுதா? இப்ப வாங்க இந்த இடத்துக்கு. அலிபுத்தூர் அப்படின்னு ஒரு கிராமத்துக்குள்ள போறானுங்க. வடக்க கிராமத்துக்குள்ள ரெண்டு பசங்க போறானுங்க, தொப்பி வச்சிருக்கிறாங்க, பேக் எல்லாம் போட்டிருக்காங்க. உள்ள போயிட்டு வன்முறையை தூண்டுறதுக்கு அடிதடி பண்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. அது ஒரு கிராமம். பட்டுன்னு சூழ்ந்த அத்தனை பேரும் அவங்கள புடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. உட்காரு, யார் நீ, என்ன தொப்பி போட்டு வந்து இங்க வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, என்ன யார் நீ அப்படின்னு உட்கார வச்சு நாலு போடு போட்டா உண்மையை பூரா கக்கிட்டாங்க. நாங்க முஸ்லீமே இல்லை, இந்துக்கள். அப்புறம் அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியமே, வடக்க ஒரு இஸ்லாமிய வேடத்துல வந்து ஒரு கலவரத்தை தூண்டி எழவழுத்து விட்டு தாழி எடுத்து விட்டுட்டு போகணும்னு நினைக்கிற ஒரு கூட்டத்தை நிப்பாட்டி வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். அதோட சேர்த்து வீடியோவா எடுத்து பரப்புனது. ஏன்னா பாஜக காரன் நம்ம வீட்டுல இளவு விழுந்தா வேடிக்கை பார்ப்பான், அவனுக்கு ஒரு பிரச்சனைனா அதை சமாளிச்சு காப்பாத்த ட்ரை பண்ணுவான். அப்படி காப்பாத்த விடாம அவனை வீடியோவா எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்து அந்த பையன்கிட்ட கேட்டா நாங்க இந்து. அதுல ஒரு பையன் அசேஷ் குமார்னு பேரு, ஆனா தொப்பி வச்சுட்டு உட்காந்துருக்கான். அசேஷ் குமார்னு வச்சுக்கிட்டு ஏன்டா இந்துவா இருந்துட்டு எதுக்குடா முஸ்லீமா வந்தீங்கன்னு அவனுடைய அடையாள அட்டை எடுத்து பார்த்தா அவன் பிஜேபி காரன். அடையாள அட்டையில அவன் பிஜேபி காரங்க. எதுக்குடா வந்தீங்கன்னா கலவரத்தை தூண்ட வந்தோன்னு பேசுறானுங்க. பாருங்களே.
ভিক্ষের জন্য না, এরা খারাপ উদ্দেশ্য থাকতে পারে। এরা করবে মুসলমান সাজি খারাপ কাজ, আর দুর্নাম হবে সমস্ত মুসলমানের। হ্যাঁ,
কি কোথায় গেছেন ভাই তোমার? হ্যাঁ, কোথায় গেছেন? গ্রামের নামটা কত বলবো? कहाँ से आया? कहाँ से आया? हाँ, बिहार से। क्यों आया इधर? हाँ, क्यों आया? पैसा कमाने के लिए। आप मुसलमान है क्या? मुसलमान नहीं तो टोपी क्यों लगाया? हाँ, आप कहाँ से आया? हाँ, आपका नाम क्या है? हाँ, आशीष कुमार। দেখো বন্ধুরা, তো দেখুন এরকম অবস্থা দেশের, আমাদের ওয়েস্ট বেঙ্গলে এরকম অবস্থা। বল ভাই কি হয়েছে এখানে একটু? তো এখানে অনেক লোক জমা হয়েছে, পুলিশ আসবে, পুলিশকে খবর দেওয়া হয়েছে। তো এই দুজন আসছে, দুজন হিন্দু ভাই মুসলমান সেজে আসছে, পয়সা কালেকশন করতেছে বাড়ি বাড়ি। আমি এখন চললাম ফালাকাটা। ওই মুসলমান, ডকুমেন্টস দেখা তো। এই যে ডকুমেন্টস একটা ছেলের, আর একটা ছেলে ডকুমেন্টস করে, আরেকটা আরেকটা ডকুমেন্টস করে।
তোমার নাম্বার না আছে? এইট নাইন।
பாத்தீங்கல்ல எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஓட்டு கேட்டு போகும்போது புர்காவை போட்டுக்கிட்டு இஸ்லாமிய பெண்கள் போல, இஸ்லாமிய பெண்கள் பாஜகவுக்கு ஓட்டு கேட்டு போவதை போல போய் ஒரு கும்பல் மாட்டுச்சு. ஞாபகம் இருக்குங்களா? ஒரு கும்பல் கையில கயரை கட்டி மாட்டுச்சு. இந்து இந்துக்கள் கட்டக்கூடிய கலர் கலர் கயரை கட்டி அதுல மாட்டுச்சு. ஒரு கூட்டம் பொட்டை எடுக்காம மறந்துருச்சு. பொட்டை எடுக்க மறந்துட்டு அதுல சிக்குச்சு. இப்படி பல முறை சிக்கினாங்க தமிழ்நாட்டுலங்க. நாங்க வந்து இஸ்லாமியர்கள், நாங்க அண்ணன் அண்ணாமலைக்குத்தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு கும்பல் பேசுச்சு. பாருடா, தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல இஸ்லாமியர்கள் அண்ணாமலைக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு ஜூம் பண்ணா அவன் ஏதோ அஜீஸ் குமாரா ஏதோ ஒரு பேருங்க, அந்த பையன் பேரு. தமிழ்நாட்டுக்குள்ள அந்த அடையாளம் பண்ணான். தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டு கேட்டு போறதுக்கு புர்கா வேஷத்துல போனான். தமிழ்நாட்டுல தொப்பியை வச்சு இஸ்லாமியர்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி அயோக்கியத்தனத்தை இதே கோயம்புத்தூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நடத்தினாங்க. அப்ப நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க மக்கா, பாஜக தான் வெற்றி அடையதுக்காக எதை வேணாலும் பண்ணுவான். திரும்ப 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 நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அரசாங்கத்தை எச்சரிச்சுக்கிட்டே இருக்கேன். இங்க அவன் கால் பதியதுக்காக என்ன அயோக்கியத்தனத்தையும் செய்வான், எந்த பழியையும் போடுவான், எந்த அயோக்கியத்தனத்தோட எட்ஜுக்கும் போவான், கலவரத்தை தூண்டுவான், இங்க சாதி வெறிய தூண்டுவான், ரெண்டு பிள்ளைங்களை அடிக்க வச்சுக்கிட்டு அதை பெரிய விஷயமா மாத்துவான், பத்து பொம்பளை பிள்ளைங்களை கையை பிடிச்சி இழுத்து அதை பெரிய விஷயம் மாத்துவான், எதை வேணாலும் செய்வான். ஓட்டு பொறுக்க இந்த கும்பல் எதை வேணாலும் செய்யும். தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனமா இவனுங்களை டீல் பண்ணணும். காவல்துறையில இருக்கிற காவி ஆடுகளை எல்லாம் களை எடுக்கணும். கொஞ்சம் கூட தாச்சனை இல்லாம காத்திருப்புல போடுங்க. புதிய செட்டை நம்ம பிள்ளைங்களை இறக்குங்க களத்துல. பத்து வருஷமா காவிகளுக்கு சல்யூட் அடிச்சு கஞ்சி வாங்கி குடிச்சு காவல்துறை காவித்துறையா மாறி போயிருக்கு. அது நமக்கு ரொம்ப டேஞ்சர் ஆனது. திமுக அரசுக்கு டேஞ்சரா போயிரும். எப்படி கர்நாடக அரசு காவல்துறையை களை எடுத்துச்சோ அந்த மாதிரி நீங்க களை எடுக்கணும். தயவு தாட்சணை இல்லாம காவி ஆடுகளை எல்லாம் தூக்கி வெளியேறியணும். அந்த வேலையை நம்ம சேர்த்து பார்க்கணும். இல்லைன்னா நாளைக்கு இவன் இழுத்து விடுற அளவுக்கு இவன் சப்போர்ட்டா நிப்பான் காக்கி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு. நம்ம பூரா நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு நிக்கணும். கவனமா இருங்க. இந்தியா முழுவதும் இத்தகைய திட்டத்தோடு, இத்தகைய பாசிச திட்டத்தோடு, இத்தகைய சதியோடு பாஜக கும்பல் களமிறங்கி இருக்கிறது. கவனம், கவனம், கவனம்.